AICCTU மாநில அமைப்பு செயலாளர் இரணியப்பன். வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி அகில இந்திய அளவில் நடக்கூடிய பொது வேலை நிறுத்தம், மறியல் போராட்டம், அனைத்து மைய தொழிற்சங்கங்களும் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த 29 சட்ட தொகுப்புகளை 4 சட்ட தொகுப்புகளாக இந்த மத்திய அரசு சில வருடங்களுக்கு முன்பாகவே அதை அமுல்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாங்க. இதுக்கு எதிராக அகில இந்திய அளவில் தொடர்ந்த பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் 2025 நவம்பர் 21ஆம் தேதி மோடி அரசு இந்தியா முழுக்கும் இதை அமுல்படுத்துவதற்கான ஒரு உத்தரவை வெளிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு கட்டாயமாக இந்த வருடம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் அமுலுக்கு வரும் என்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள் பிப்ரவரி 12ஆம் தேதி ஒரு அகில இந்திய போராட்டத்துக்கு, வேலை நிறுத்த போராட்டத்துக்கு அறைகோல் விடுத்திருக்காங்க. இந்த மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து குறைந்தபட்சம் 2 ஐந்தாண்டுகளை கடந்துட்டாங்க. இப்போ மூன்றாவது ஐந்தாண்டில் அவங்க ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக இருந்தால் கூட, ஆனால் மீண்டும் ஒரு தீவிரமான தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத சட்டங்களை அமுல்படுத்துவதில் தொடர்ச்சியாக இருக்காங்க. இப்போ விவசாயிகளுக்கு விரோதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு விவசாயிகள் டெல்லியில் மிகப்பெரிய போராட்டத்தை, தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தி மோடி அரசுக்கு ஒரு பதிலடி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ தொழிலாளர் சட்டங்களை திருத்தி அதை தீவிரமாக அமலுக்கு கொண்டு வராங்க. இப்போ 100 நாள் வேலையில் ஈடுபடக்கூடிய கிராமப்புற விவசாய தொழிலாளருடைய அந்த வேலை திட்டத்தை, மகாத்மா காந்தி பேர்ல இருந்த அந்த வேலை திட்டத்தை கூட பெயரை மாற்றி அந்த 100 நாள் வேலை திட்டத்தையும் முடக்குவதற்கான ஒரு நிலையை இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக இந்த ஆட்சி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கமாக மோடி அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. ரொம்ப நாள் முன்னாடி மோடி வரத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, இந்தியாவில் டாடா, பிர்லா இவங்க தான் பெரிய முதலாளிகள், பணக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு டாடா பேரையும் பிர்லா பேரையும் யாரும் சொல்றது கிடையாது. அதானி, அம்பானி. இந்த அதானி அம்பானி யாருன்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க, மோடியோட நண்பர்கள். இந்த அடிப்படையில் இன்றைக்கு மிகவும் மோசமாக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக, தொழிலாளருக்கு விரோதமாக சட்டங்களை திருத்துவதில் மோடி அரசாங்கம் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்குது. இந்த மோசமான இந்த தொழிலாளர் விரோத போக்கை, மக்கள் விரோத போக்கை முறியடிக்கணுன்ற அடிப்படையில் இன்றைக்கு தொழிற்சங்கங்கள் மட்டும் இல்லை, தொழிற்சங்கங்களோடு சேர்ந்து பல்வேறு வெகுஜன அமைப்புகளும் கூட இன்றைக்கு மோடி அரசாங்கத்துக்கு எதிரான, இந்த தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை வலுப்படுத்த நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி இந்த போராட்டம் நிச்சயமாக மோடி அரசுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு தொழிலாளி வர்க்கம் மிகவும் எழுச்சி வரும், இந்த போராட்டம் வெற்றி பெறும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.